ஸோ இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடானோன்னே ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வாசனைக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த குடலை ஆட் பண்ணுறோம். குடல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வெந்துட்டு இதில் அந்த ஜூஸ் எடுத்து வச்சுருந்த ஒரு கிளாஸ் ஜூஸையும் அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஏற்கனவே இதில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்துட்டு என்ன பண்ணணுன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் தண்ணி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. இதுலேயே இது அப்படியே நல்ல ஃப்ரை ஆகி வந்துடும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே அதை 10 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டி அப்படியே சூப்பராக வந்துடும் குடல் வருவல். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிக்கங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடல் வருவல் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு என்ன ஆகும்னா கொஞ்சம் குடல் வந்து வெடிக்கும் டப் டப்புன்னு கிண்டி விடும்போது. ஸோ நீங்கள் கொஞ்சம் அடுப்பை வந்து மெதுவாக எரிய விட்டுக்கோங்க. அந்த இதில் ஸ்டவ்வில் வச்சுருந்தீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. மெதுவாக வச்சுட்டு ஒரு அரை நிமிஷம் அப்படியே அந்த மசாலா எல்லாம் அதில் சேர்ந்து வரட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு குடல் வருவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா இதில் கொஞ்சோண்டு லெமன் ஒரு 2 சொட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்ட்டா டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருந்தால் விட்டுருங்க. நான் கொஞ்சம் எனக்கு புளிப்பு வேணும், அதனால் கொஞ்சோண்டு லெமன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடல் வருவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.